Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம one kg மட்டன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டில் செய்யுங்க, பிரியாணி ரொம்ப பர்ஃபெக்டாகவும் டேஸ்ட்டாகவும் வரும். ஒரு கிலோ மட்டனை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கல் உப்பு, கொஞ்சமாக சமையல் எண்ணெய். இப்போது மட்டன் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நாலு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ குக்கரில் எண்ணெய் ஊற்றி பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்துக்கோங்க. நான் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் அனிஸ், ஜாதிபத்திரி எல்லாமே சேர்த்துருக்கேன். இதோடவே அஞ்சு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். இப்போது இதோட கட் பண்ணி வச்ச நாலு தக்காளி சேர்த்துக்கோங்க. அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா மேஷ் ஆகணும். இப்போது இதோட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. ஒரு கைப்பிடி புதினா மல்லியும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா இல்லைன்னா மட்டன் மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது நான் வேக வச்ச மட்டனையும் இதோடு சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். ஸோ ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததும் அரை மணி நேரத்துக்கு ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கலாம். நான் மட்டன் சேர்த்ததுக்கப்புறம் தயிர் சேர்க்காம விட்டுட்டேன், அதனால் நான் இப்போ சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதி வரட்டும். நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ அரிசியை சேர்த்துக்கலாம். இது மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இப்போது அரிசியெல்லாம் கொஞ்சம் மேலே வந்துடுச்சு. இப்போ நான் அரை லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிறேன். இப்போ குக்கரை மூடி பத்து நிமிஷம் சிம்மில் வேக வச்சு எடுத்தால் சூப்பரான மட்டன் பிரியாணி ரெடி. லாஸ்ட்டாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய், ஒரு கைப்பிடி புதினா கொத்தமல்லி போட்டு சர்வ் பண்ணால் அட்டகாசமான மட்டன் பிரியாணி ரெடி. இதை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.